Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.5ல் ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். PQ is equal to 7 centimetre, QR is equal to 8 centimetre மற்றும் PR is equal to 5 centimetre என்ற அளவுகளை கொண்ட முக்கோணம் PQR வரைந்து, அதாவது நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய், அதோட நேம் PQR. அப்போ இது P, இது Q, இது R. சரிங்களா? அப்புறம் PQ, இது P, இது Q. அப்போ இந்த சைடோட அளவு எவ்வளவுனா 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. QR, அப்போ இது Q, இது R. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 8 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. PR is equal to 5 centimetre, இது P, இது R. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அப்புறம் அதன் குத்துக்கோட்டு மையம் காண்க. இந்த முக்கோணத்தோட குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமாய். சரிங்களா? ஃபர்ஸ்ட் குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த கோட்டுக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை R, R புள்ளியிலிருந்து நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இது நம்மளுக்கு கண்டிப்பாக 90 டிகிரியாக தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி QR இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான P புள்ளியிலிருந்து நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இதுவும் நம்மளுக்கு என்னன்னா 90 டிகிரி. இப்போ நம்மளுக்கு டோட்டலாக ரெண்டு குத்துக்கோடு இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். இதை H என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் வரைஞ்சிக்கணும். அதுலேயே எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை தான் முதல் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அடிப்பக்கத்தோட அளவு 7 சென்டிமீட்டர். அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, 7லேயும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி எனக்கு P, இது எனக்கு Q, இது நம்மளுக்கு 7 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிருங்க, கடைசியில் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. சரிங்களா? இனி P புள்ளியிலிருந்து 5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும், பென்சில் முனை 5ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ P புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதே மாதிரி Q புள்ளியிலிருந்து 8 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அப்போ காம்பஸ் முனை 0ல இருக்கணும், பென்சில் கரெக்டாக 8ல இருக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ Q புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அந்த வில் இந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு R. அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ R புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி P புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடுச்சு. எழுதிக்கலாம் PR 5 centimetre, அப்புறவு QR 8 centimetre. ஓகேங்களா? இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். அப்போ ஃபர்ஸ்ட் நான் PQ இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை R புள்ளியில காம்பஸோட முனையை வைக்கணும். வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. சரிங்களா? மறந்துடாதுங்க. நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுத்து இந்த கோட்டு துண்டை 2 முறை வெட்டுற மாதிரி வில்லு. சரிங்களா? ஓகே, இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு.
ஓகே, இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் இந்த கோடுல படலை, பாத்தீங்களா? அப்போ PQ என்கிற இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகே, நீட்டிட்டோம். இப்போ பாருங்க, பட்டிருக்கு பாத்தீங்களா? ஓகே, இப்போ நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அளவை மாற்றவே கூடாது. ஆர் புள்ளியிலிருந்து இந்த ரெண்டு வில்லையும் எந்த அளவுல வெட்டினீங்களோ அந்த அளவை மாத்தாம இப்போ இந்த வில் இந்த கோடுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கும். சரிங்களா? அதுல காம்பஸோட முனையை வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்கணும். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு PQ என்கிற பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும். சரிங்களா? இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். சரி, இனிமே QR இந்த பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரையலாம். அப்ப இதோட எதிர்முனையான ஆர் புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு அளவெடுக்க போறீங்க, உங்க விருப்பம். நீங்களாவே ஒரு தோராயமா ஒரு அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில். மறந்துடாதுங்க இந்த வில். சரிங்களா? இப்ப இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் படலை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஸ்கேல் எடுத்து இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டி விட்டுட்டோம். இப்ப நீங்க அளவை மாத்தக்கூடாது. அளவை மாத்தாம இந்த புள்ளியில் வைத்து ஒரு வில், அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அந்த வில் இந்த வில்ல வெட்டணும். ஓகே, பாருங்க, இந்த ரெண்டு வில்லு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு QR பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும். ஓகே, இணைச்சிட்டோம். இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ரெண்டு குத்துக்கோடு கிடைச்சிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு குத்துக்கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இப்போ நம்ம குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் வரைமுறை எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR வரைந்தேன். படி 2, R மற்றும் P இலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் PQ மற்றும் QRக்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி H ஆனது முக்கோணம் PQR குத்துக்கோட்டு மையம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை H என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, கண்டிப்பா இது புரியும் நினைக்கிறேன். இவ்வளவு தான் இந்த சம்.
நம்ம
ஆறாவது கணக்கு பார்க்கலாம். 6.5 சென்டிமீட்டர் பக்க அளவுகளை கொண்ட சமபக்க முக்கோணம் வரைக. அதாவது நம்மள்ட்ட சமபக்க முக்கோணம் வரைகன்னு கொடுத்துருக்காங்க. சமபக்க முக்கோணம்னா மூணு சைடுமே என்னது சமமா இருக்கும். அப்போ ஒரு அளவு தந்தாலே போதும், நம்மளுக்கு மூணு பக்கமுமே அதே அளவு தான். சரிங்களா? இதோட நேம் கொடுக்கல, அதனால நம்மளாட்டே ABC அப்படின்னு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அம்முக்கோணத்திற்கு குத்துக்கோடு மையம் காண்க. இந்த முக்கோணத்திற்கு குத்துக்கோடு மையம் கண்டுபிடிக்கணுமா? சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சா மட்டும்தான் குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஏபி இந்த சைடுக்கு நான் குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை என்னது? சி. அப்போ இந்த சில இருந்து ஒரு குத்துக்கோடு நம்ம வரைஞ்சிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி.
ஓகே, இது கண்டிப்பாக நம்மளுக்கு 90 டிகிரியாக இருக்கும். அதே மாதிரி பிசி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இந்த சைடோட எதிர்முனையான ஏல இருந்து ஒரு குத்துக்கோடு நம்ம பிசி பக்கத்துக்கு வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு டோட்டலாக ரெண்டு குத்துக்கோடு இருக்குது. இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். சரிங்களா? இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். இந்த மாதிரி தான் நீங்கள் ட்ரா பண்ண போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கலாம். அதுலேயும் அடிப்பக்கத்தை தான் முதல்ல வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அப்போ அடிப்பக்கத்தோட மதிப்பு எவ்வளவுன்னா 6.5 சென்டிமீட்டர். அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதே மாதிரி 6.5லேயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, இது எனக்கு ஏ, இது எனக்கு பி, அப்புறம் இது நம்மளுக்கு 6.5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். லாஸ்ட் எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமேல் ஏ புள்ளியிலிருந்து 6.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனையை கரெக்டாக 0ல வச்சுக்கணும். பென்சிலை கரெக்டாக 6.5ல வைங்க. சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்க போறீங்க. இப்போ ஏ புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு பிசி இந்த சைடுமே 6.5 சென்டிமீட்டர் தான். சரிங்களா? அப்போ அந்த அளவை மாற்றாம பி புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அது இந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. சரிங்களா? அப்போ சின்னு எழுதிக்கலாம். இப்போ சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி ஏயையும் சியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, ஏசி நம்மளுக்கு 6.5 சென்டிமீட்டர். ஓகே, அப்புறம் பிசியும் நம்மளுக்கு 6.5 சென்டிமீட்டர். ஓகே, இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி நம்ம ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் ஏபி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரைய போறேன். அப்போ இதோட எதிர்முனையான சி புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுக்க போறீங்க. அளவெடுத்து இந்த ஏபி இந்த பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, அப்ப இங்க ஒன்று, இங்க ஒன்று, அதே மாதிரி இங்கே ஒன்று. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்க அளவை மாற்றவே கூடாது. இப்போ ஏபி இந்த பக்கத்துல இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ரெண்டு புள்ளி உருவாகுது. அப்போ அதுல ஒரு புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு லைன் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏபி பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும்.
ஓகே, இது நம்மளுக்கு கண்டிப்பாக 90 டிகிரியாக தான் இருக்கும். சரிங்களா? இனிமேல் பிசி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையலாம். அப்போ நீங்கள் இதோட எதிர்முனையான ஏ புள்ளியில காம்பஸோட முனையை வைக்க போறீங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுத்து பிசி பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? ஓகே, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறவு இங்கே ஒன்று. புரியுதா உங்களுக்கு? இந்த பிசி இந்த கோடுல இந்த 2 வில்லு வெட்டும் போது நம்மளுக்கு அங்கே 2 புள்ளி உருவாக்குது. அப்போ நீங்க இப்போ அளவை மாற்றக்கூடாது. அந்த புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. இங்கே ஒரு வில்லு, அப்புறவு இந்த புள்ளியில் வைத்து இங்கே ஒரு வில்லு. சரிங்களா? இப்போ இந்த 2 வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசி பக்கத்தோட குத்துக்கோடு கிடச்சிடும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இதுவும் நம்மளுக்கு 90 டிகிரியாக தான் இருக்கும். இப்போ இந்த 2 குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு என்னன்னா குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி 2, ஏ மற்றும் சியிலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் பிசி மற்றும் ஏபிக்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி ஹெச் ஆனது முக்கோணம் ஏபிசியின் குத்துக்கோட்டு மையமாகும். அதாவது இந்த 2 பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். இந்த குத்துக்கோடுகள் சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? இந்த டயக்ராமை எப்படி நான் டிரா பண்ணணும் அதை நான் வந்து வரைமுறையாக எழுதியிருக்கேன். கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். ஏழாவது கணக்கு பார்க்கலாம். AB is equal to 6 centimetre, கோணம் B is equal to 110 degree மற்றும் BC is equal to 5 centimetre என்ற அளவுகளை உடைய முக்கோணம் ஏபிசி வரைந்து. அதாவது நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா, இதோட நேம் வந்து ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஏ, இது பி, இது சி. சரிங்களா? அப்புறம் ஏபி, இது ஏ, இது பி. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் கோணம் பி, கோணம் பினா இது. சரிங்களா? அப்போ இது வந்து என்னன்னா 110 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. பிசி, இது பி, இது சி. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அதுக்கு பிறகு அதன் குத்துக்கோடு மையம் காண்க. இதோட குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமாய். சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏதாவது 2 பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? இப்ப நான் ஏபி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான சில இருந்து நான் ஒரு குத்துக்கோடு வரைஞ்சுக்கணும். அப்புறம் பிசி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான ஏல இருந்து ஒரு குத்துக்கோடு வரைஞ்சுக்கணும். வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ இந்த 2 குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். முக்கோணம் வரையணும்னா எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கணும். ஓகே, அப்போ அடிப்பக்கத்தோட அளவு என்னன்னா 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 0ல ஒரு புள்ளி, அதுக்கு பிறகு 6லயும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த 2 புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, இப்போ எனக்கு இது எனக்கு ஏ, இது எனக்கு பி, இது நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர். ஓகே, எழுதிட்டோம். இனிமே பி கோணம் எனக்கு 110 டிகிரி. அப்போ பாகியமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டாக பி புள்ளியில் வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த பக்கமாக போகுது. அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? இங்கே 110ல் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ 110க்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, இங்கே ஒரு ஆரோ. இனிமே பி புள்ளியிலிருந்து 5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும். அப்புறவு பென்சில் முனை நம்மளுக்கு 5ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ பி புள்ளியில் வைத்து இந்த கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. இப்போ சி புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, அளவுகளை எழுதலாம். பிசி நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். அதே மாதிரி கோணம் பி நம்மளுக்கு 110 டிகிரி. இதெல்லாம் உடனே எழுதிடணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமேல் ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். இப்போ நான் ஏபி இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான சி புள்ளியில காம்பஸோட முனையை வச்சு ஏபி இந்த பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? நீங்களாவே தான் ஒரு அளவு எடுத்து வெட்டிக்க போறீங்க. ஓகே, அப்ப இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு. ஓகே, இப்ப பாருங்க, இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் இந்த கோடுல படல. அப்படின்னா ஏபி இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நீட்டிக்கணும். ஓகே, நீட்டிக்கலாம். ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே இங்க இந்த கோடுல படும்போது நம்மளுக்கு இங்க 2 புள்ளி உருவாகுது. இப்ப நீங்க அளவை மாத்தவே கூடாது. சி புள்ளியிலிருந்து இந்த ரெண்டு வில்ல வெட்ட நீங்க எந்த அளவை பயன்படுத்தினீங்களோ அந்த அளவை மாத்தாம இப்போ இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கு பாத்தீங்களா, அதுல வைத்து ஒரு வில். ஓகே, அதே மாதிரி இந்த புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, வெட்டிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா ஏபி பக்கத்தோட குத்துக்கோடு நம்மளுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? ஓகே, இது கண்டிப்பா நம்மளுக்கு 90 டிகிரியா தான் இருக்கும். இனிமே பிசி இந்த பக்கத்து குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான ஏ புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க. ஓகே, இப்போ நீங்களாவே ஒரு அளவெடுக்க போறீங்க. அளவெடுத்து பிசி இந்த பக்கத்தை 2 முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? ஓகே, அப்ப இங்க ஒரு வில்லு. ஓகே, அப்ப இங்க ஒரு வில்லு. அப்புறவு இங்கேயும் ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த will PC என்கிற இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் படலை. அப்ப நம்ம இந்த கோடை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். சரிங்களா? ஓகே, நீட்டிக்கலாம். ஓகே, நீட்டிட்டோம். இப்போ நீங்க அளவை மாற்றவே கூடாது. மாத்தாம இப்போ நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியில வைத்து நம்ம ஒரு வில் வெட்டிக்க போறோம். ஓகே, வெட்டிக்கலாம். இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இந்த வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது நம்மளுக்கு ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியையும் அப்புறவு ஏ புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசி பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும். ஓகே, இணைச்சிட்டோம். சரிங்களா? இப்போ பாருங்க, இது ஒரு குத்துக்கோடு, இது ஒரு குத்துக்கோடு. இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். அதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சிப்போம். சரிங்களா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம 110 டிகிரி, இது என்னது? விரிகோணம். 90 டிகிரி விடைக்கும் அதிகமா இருந்ததுன்னா அது வந்து விரிகோணம்னு அர்த்தம். விரிகோணத்தை பொறுத்த வரைக்கும் குத்துக்கோட்டு மையம் எங்க அமையும்னா இந்த முக்கோணத்தோட வெளிப்பக்கத்துல தான் அமையும். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனிமே வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா வாசிக்கிறேன். வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி 2, ஏ மற்றும் சியிலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் பிசி மற்றும் ஏபிக்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி ஹெச் ஆனது முக்கோணம் ஏபிசியின் குத்துக்கோட்டு மையமாகும். அதாவது இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். சரிங்களா? இந்த குத்துக்கோடுகள் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். அதை தான் நம்ம ஹெச் என்ற லெட்டரால குறிச்சிப்போம். கண்டிப்பா இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இவ்வளவுதான் அந்த சம். எட்டாவது கணக்கு பார்க்கலாம். PQ is equal to 4.5 centimetre, QR is equal to 6 centimetre மற்றும் PR is equal to 7.5 centimetre என்ற அளவுகளை உடைய செங்கோண முக்கோணம் PQR வரைந்து, அதாவது நம்ம ஒரு செங்கோண முக்கோணம் வரையணுமா, இதோட நேம் PQRனு கொடுத்துருக்காங்க. அப்ப இது P, இது Q, இது R. சரிங்களா? தென் PQ is equal to 4.5 centimetre, இது P, இது Q. அப்போ இதோட அளவு நம்மளுக்கு 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. QR அப்போ இந்த சைடு, சரிங்களா? இந்த சைடோட அளவு நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. PR இதோட வேல்யூ நம்மளுக்கு 7.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய், வரைஞ்சிக்கிட்டு அதன் குத்துக்கோட்டு மையம் காண்க. இதோட குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமா. சரிங்களா? ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையலாம். அதுக்கப்புறம் குத்துக்கோட்டு மையம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லித்தாரேன். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை வரையலாம். சரிங்களா? 4.5 சென்டிமீட்டர். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க, அப்புறம் 4.5லயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இது எனக்கு P, இது எனக்கு Q. இது நம்மளுக்கு 4.5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, நீ P புள்ளியிலிருந்து 7.5 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனையை கரெக்டாக 0ல வைங்க. அப்புறம் பென்சிலை கரெக்டாக 7.5ல வைங்க. சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். இப்போ P புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம்.
ஓகே, இனிமேல் Q புள்ளியிலிருந்து 6 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை 0ல இருக்கணும், பென்சில் முனை நம்மளுக்கு 6ல இருக்கணும். ஓகே, கரெக்டாக இருக்கு. இப்போ Q புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அந்த வில் இந்த வில்லை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை மார்க் பண்ணிருங்க. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு R. ஓகேங்களா? R புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி P புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். PR நம்மளுக்கு 7.5 சென்டிமீட்டர். அப்புறம் QR எவ்வளோனா 6 சென்டிமீட்டர். ஓகே, நம்ம இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க குத்துக்கோடு வரையணும். சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான R புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. காம்பஸோட முனையை வச்சு இப்போ PQ இந்த பக்கத்தை இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு. சரிங்களா? உங்க விருப்பம் தான். தோராயமா ஒரு அளவெடுத்து இரண்டு முறை வெட்டுற மாதிரியான வில்லு. இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்க ஒரு வில். இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் இந்த கோடுல படல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா PQ இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டிக்கலாம். ஓகே, நீட்டிட்டோம். இப்போ நீங்க அளவை மாத்தக்கூடாது. R புள்ளியிலிருந்து இந்த ரெண்டு வில்லை வெட்ட எந்த அளவை பயன்படுத்துனீங்களோ அந்த அளவை மாத்தாம இப்போ இந்த ரெண்டு வில்லுமே இந்த கோடுல படும்போது நம்மளுக்கு ரெண்டு புள்ளி உருவாகும். சரிங்களா? அந்த ரெண்டு புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த புள்ளியில வைத்து, இந்த புள்ளியில் வைத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில், அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா PQ இந்த பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும். கரெக்டா இருக்கு. ஓகே, இணைச்சிட்டோம். சரிங்களா? இனி RQ இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான P புள்ளியில காம்பஸோட முனையை வச்சுக்கணும். ஓகே, வச்சுக்கிட்டு தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. உங்க விருப்பம். தோராயமா ஒரு அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கே ஒரு வில்லு. சரிங்களா? இப்ப அளவை மாத்தாம இந்த புள்ளியில வைத்து இங்க ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? ஓகே, இது நம்மளுக்கு கரெக்டா வரும். சரிங்களா? இந்த ரெண்டு புள்ளியுமே வெட்டுற அந்த புள்ளியை நம்ம ஃபைனலா எதுக்க கூட இணைப்போம்? P புள்ளியுடன் இணைப்போம். அது கரெக்டா இந்த கோடுலேயே வந்துடுச்சு. சரிங்களா? அதனால இந்த மாதிரி தான் நீங்க வரைஞ்சிக்க போறீங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இந்த சைடுக்கு ஒரு குத்துக்கோடு, அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிட்டோம். இந்த ரெண்டுமே சந்திக்கிற புள்ளி என்னன்னா இந்த Q புள்ளியில தான். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இந்த Q புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். அப்போ இதை H என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? நம்ம புக்கில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது செங்கோண முக்கோணமா இருந்துன்னா குத்துக்கோட்டு மையம் எங்க அமையும்னா செங்கோணத்தின் உச்சி புள்ளி. பாத்தீங்களா? அதாவது எங்க 90 டிகிரியோ அந்த புள்ளியில தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம் அமையும். சரிங்களா? அதே மாதிரிதான் இந்த டயக்ராமை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்க நம்மளுக்கு Q, இந்த Q புள்ளி தான் செங்கோணம். சரிங்களா? அதாவது இந்த Q கோணம் தான் நம்மளுக்கு 90 டிகிரி. அப்போ புக்கில் கொடுத்தது மாதிரி குத்துக்கோட்டு மையம் கரெக்டா செங்கோணத்தின் உச்சி புள்ளியான Q புள்ளியில தான் அமைஞ்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு? நம்ம இப்ப குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் PQR ஐ வரைந்தேன். படி 2, R மற்றும் P இலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் PQ மற்றும் QR க்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி H ஆனது முக்கோணம் PQR இன் குத்துக்கோட்டு மையம் ஆகும். அதாவது ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு செங்கோணம் முக்கோணம் வரைஞ்சிக்கிட்டோம். அதுக்கு பிறகு இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். சரிங்களா? இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை H என்ற லெட்டரால குறிச்சிப்போம். ஸோ உங்களுக்கு இது புரியும் நினைக்கிறேன். இதோட நம்மளுக்கு பயிற்சி 4.5 முடியுது. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம இந்த பயிற்சி 4.5ல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.